என்னது கோயில் வேலை இவ்வளவு மந்தமா நடந்துகிட்டு இருக்குது, நீங்க இதை கவனிக்கவே மாட்டீங்களா?
ஆமா, நம்ம கை காசு போட்டு பணம் செலவு பண்றோம் பாரு. யார் யார்கிட்டயோ வசூல் பண்ணி கோவில் கட்டி கொடுங்க நீங்க இவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. இங்க வேலை எப்படி நடந்தா நமக்கு என்ன? 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு இங்க பாரு 5000 ரூபாய்க்கு கணக்கு எழுத போறாரு. உனக்கு என்ன வந்தது?
இது ரொம்ப அநியாயம் சொல்லிட்டேன் நான்.
அடே, இது தொழில் தர்மம். அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்கிற வரைக்கும் இதையத்தான் பூசி முழுகிட்டு இருக்கணும்.
யோ, இப்ப உனக்கு என்ன புரிஞ்சது? நீ அடிச்சுக்கிட்டா?
நீ அடிச்சுக்கிட்ட நான் அடிச்சுக்கிட்டேன், நான் ஜாடுறா இல்லையா?
என்னமோ உங்க ஒப்பை விட்டு சிமெண்ட் மாதிரி கொட்டுற.
இல்லைங்க, இந்த அளவுக்கு சிமெண்ட் கலந்தாதான் கோயில் கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? கோயிலா ஸ்ட்ராங்கா இருக்க கூடாதுடா, இடியணும். எவ்வளவுக்கு எவ்வளவு இடியுதோ அவ்வளவுக்கு எவ்வளவு எனக்கு துட்டு வரும்டா.
கோயில் இடிஞ்சு போனா பழி உங்க மேல தானங்க வரும்.
பழி என் மேல வருதா? அட போனா கேன போயில பழியும் வராது புளியும் வராது, தெய்வ குத்தம்னு சொல்லிக்குவாங்க.
அவன் பால்ல தான் தண்ணி கலப்பான். ஆனா இவரு தண்ணிலே பால கலக்கிறவரு. சொன்ன வேலையை செய்வியா?
நீங்க
எனக்கு தாலி கட்டுன்னு சொன்ன கேட்டியா? இப்ப இவன் என்ன நீ வச்சிட்டு இருக்கேன்னு சொல்றான்.
எனக்கு வேண்டாங்க, ஏழைகளுக்கு ரோஷம் இருக்க கூடாதுங்க.
இனிமே நீ உன் புருஷனும் ஒரு நிமிஷம் கூட இங்க வேலை செய்யக்கூடாது. அடுத்த காலி பண்ணுங்க.
அவருக்கா நான் உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னா?
அண்ணானா இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அண்ணங்கிறியா? அந்த உறவெல்லாம் எனக்கே செத்து போச்சு. நடைய கட்டுங்க. வாடி குயில.
உனக்காக பெருமையா இருக்கு.
வணக்கம் தம்பி. என்ன தம்பி கோவில் வேலையெல்லாம் எப்ப கட்டி முடிக்க போறீங்க? ஊர்ல கேட்கறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல தம்பி.
அதுதான் கட்டிக்கிட்டே இருக்குது, முடிஞ்சுக்கிட்டே இருக்குதுல்ல. நீ என்ன பண்ற, ஒரு 5 லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் வா.
என்னது இன்னும் 5 லட்சம் ரூபாயா?
அட ஆமையா, அதான் கோயிலுக்குன்னு சொன்னா கட்டு கட்டா கொடுக்குறாங்க, கட்டி கட்டியா கொடுக்குறாங்கல்ல. அவளே மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்துரு. இல்லாட்டி உண்டி இல்லாத குளிக்க எடுத்துட்டு வா, அப்பதான் வேலை நடக்கும்.
இல்லன்னா வேலை நின்னுடும். என்னமோ முறைக்கிறானே, தர்மகர்த்தானா சும்மா விட்டுருவானா? அவனும் சுரண்டி இருப்பான்.
இந்த பயலுக்கு வந்த வாழ்வை பாத்தியா? ரோட்ல மோளம் கொட்டுறவன், கூத்தாடுறவன், இந்த பசங்களையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு தெரியறான். இவனை நம்பி நான் கான்ட்ராக்ட கொடுத்தறேன், என் கழுத்துல நானே சுருக்க மாட்டிக்கிட்டேன்.
என்னமாச்சு?
தம்பி, வயித்துல குழந்தை புரண்டு கிடக்குது. என்னால இனி ஒண்ணும் செய்ய முடியாது. சீக்கிரமா ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா. போப்பா சீக்கிரம்.
கடவுள், குழந்தையும் தெய்வமும் ஒண்ணும் பாங்க. அந்த தெய்வத்தையே மனைவி வயித்துல சுமந்துட்டு இருக்கா. அவளை ஒண்ணும் பண்ணிடாத. வேணும்னா என் உயிரை எடுத்துக்க.
எங்க பையனை பார்த்தா பாவமா இருக்கு, ஒரு சீட் வாங்குங்க.
பொண்ணு பிறந்தாலே செலவுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு கூட்டு வந்த முத நாளே நடக்க வைக்கிறா பத்தியா?
நடக்கிறது நம்மளுக்கு என்ன புதுசா? ஒரு ஏழைக்கு உதவி செய்யறோம்னு நினைச்சிட்டு வாங்குங்க.
Thanks sir.
மடி மீது தலை வைத்து விடியும் வரை பெணாத்துவோ.
ஓ, உங்க மாப்பிள்ளையும் தங்கச்சியும் வந்திருக்கிறாங்க.
மாப்பிள தங்கச்சியா செத்து போயிட்டாங்க போ.
குழந்தை பிறந்திருக்குதான், மாமன் சீர் வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க.
யாரு அது ராகு காலத்துல பிறந்தவன்? 5 பைசாக்கு கமர் கட்டை வாங்கி கொடுத்து விடு போ. என் பேச்ச கேட்காம ஓடி போன ஓடுகாலியோட குழந்தைக்கு நான் சீர்வரிசை செய்யறதா? டாய், அவளுக்கு என்னைக்கோ கருமாதி பண்ணியாச்சு. கழுத்தை பிடிச்சி வெளியே அந்த தரித்திரம் முடிச்ச குழந்தையா? சொன்னது நீ தானா ஜொல் ஜொல் என் குயிலே.
ஏங்க, குழந்தை வெளிக்கு போயிடுச்சு, கொஞ்சம் பேப்பர் எடுத்துட்டு வந்து கொடுங்க.
பானையில தண்ணி இருக்கு, எடுத்து கழுவு.
குடிக்கிற தண்ணிக்கே குழாய் அடியில ஒரு மணி நேரம் நிக்க வேண்டியிருக்கு, அதுல இதை வேற கழுவிட்டு கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
அதான் குழந்தை கையில லாட்டரி சீட்டு இருக்குல்ல, அதாலே தொட.
ஆமா, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நான் உடனே எழுந்திரிச்சு வந்து செய்யணும். எங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க உட்கார்ந்த இடத்துல பதில் சொல்லுங்க. குட்ரி.
அக்கா அக்கா கொஞ்சம் இருங்கக்கா. அக்கா, இந்த சீட்டுக்கு 50 லட்ச ரூபா விழுந்திருக்கா.
இன்னும் ஏன் நிக்கிறீங்க? மரியாதை வீட்டு விட்டு வெளியே போங்க. இன்னும் ஏன் நிக்கிறீங்க? மரியாதை வீட்டு விட்டு வெளியே போங்க.
சூப்பர் ஐடியாடி. நாளைக்கு நம்ம வைக்க போற வேட்டுக்கு அவ குடும்பம் வந்துரும் நடு ரோட்டுக்கு.
யாரையா நீங்க? ஆந்திராவில இருந்து சினிமா நடிகர் நடிகைகள் எல்லாம் பார்க்க வந்திருக்கீங்களா? எல்லாம் பக்கத்து தெருவில் இருக்காங்க, அங்க போய் பாருங்க.
நடிகரை பார்க்க வரல, உங்க அம்மாவையும் ஐயாவையும் பார்க்க வந்திருக்கோம்.
எங்க அம்மாவையும் ஐயாவையும் நீ பார்க்கணும்னா செத்து சொர்க்கத்துக்கு போனாதான் பார்க்க முடியும்.
யோ, உங்க முதலாளி ஐயாவையும் அம்மாவையும் வர சொல்லியா?
யோ, உன்ன மாதிரி ஆளுங்கள் எல்லாம் இந்த வீட்டு ஐயாவும் அம்மாவும் பார்க்க மாட்டாங்கய்யா. இந்த பாரியா, என் லட்டிக்கு வேலை கொடுத்து ரொம்ப நாளாச்சு. முட்டிக்கு முட்டி தட்டி விடுவேன், மரியாதையா போயிடு.
நெத்தியில நாமம் போட்டிருக்கிற, வாயில வெத்தலை பாக்கு போட்டுக்கிற மாதிரி வச்சுக்காத. கழுத்துறையா கோயில் வாசல்ல உட்கார்றவெல்லாம் கேட்டு வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கான்.
முடியாதியா? போடா போத்தி மரம். நீ எல்லாம் பண்ணி வைக்கிறவங்க இங்க வந்து.
வாசு, என்ன தகராறு?
அம்மா, உங்களையும் ஐயாவையும் பார்க்கணும்னு தகராறு பண்ணிட்டு இருக்காம்மா இந்த சோத்தமுக்கி.
சரி, அவங்கள உள்ள விடுங்க.
அம்மா சொன்னா அப்பிலே கிடையாது.
என்ன வந்து பேசு.
போங்க.
ஐ பொண்ணு குட்டி, சின்ன குட்டி, கண்ணு குட்டி, நல்லா இருக்கியாமா? ருக்குமணி நம்ம குழந்தை.
அடியே ராசாத்தி, என் தங்கம் நல்லா இருக்கியாம்மா?
ஐயோ கண்ணு, மூக்கு முடி உன்ன மாதிரியே இருக்கு கண்ணு.
யார் நீங்க? என் குழந்தைய விடுங்க, விடுங்க சொல்றேன்.
என்னம்மா சொல்ற? இந்த குழந்தைக்கு அம்மா இவ, அப்பனா? உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா உள்ள இருக்கிற புருஷனா கூப்பிட.
என்னங்க என்னங்க,
என்ன லட்சுமி,
இவங்க என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
கொஞ்சம் இரு. யாரையா நீங்க?
என்னய்யா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குற? அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி கொற்ற மலையில என் குடிச கதவை தட்டி, ஐயா என் பொண்டாட்டிக்கு கோயில்ல குழந்தை செத்து பிறந்திருக்குது, அவ கண்ணை முழிச்சு குழந்தை எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நீங்க தான் உங்க குழந்தைய எப்படியாவது கொடுத்து காப்பாத்தணும் கால்ல விழுந்து கெஞ்சினியே.
என்னையா நடிக்கிற?
வேணாங்க.
பின்ன என்னமா நடக்காதெல்லாம் சொல்றான்?
நடக்காததா? என்னைய பொண்டாட்டிக்கு முன்னாடி நடிக்கிற? தினமும் வாய்க்கும் வயிற்றுக்கும் போராடிட்டு இருக்கிற எங்களுக்கு ஆண்டவன் 3 குழந்தைய கொடுத்தான். அது ஒரு குழந்தை தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஏன்டா அப்படி பச்சையா போய் சொல்ற?
என்ன நாங்க போய் சொல்றோமா? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதியா? நான் பெத்த பொண்ணு உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் காரு பங்களா பணம் எல்லாம் உனக்கு வந்துச்சு.
உங்க சொத்துல எங்களுக்கு பங்கு வேண்டாயா, என் குழந்தைய கொடுத்துரு, அது போதும்.
பணம் வந்துட்டாலே பிரச்சனை தான் போல இருக்கு.
லட்சுமி, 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 என்னமாச்சு? கண்ணு தரமா லட்சுமி.
ஏம்பா பெத்தவங்க நீங்களா இருந்தாலும் வளர்த்தவங்க அவங்க தானப்பா, பாசம் இல்லாமையா போயிடும். ஒரு நாள் அவசரம் கொடுத்து குழந்தைய கூட்டு போங்க, அந்த அம்மா உயிர் போயிட போகுது.
யோ, எங்களுக்கு ஈவு இறக்கமெல்லாம் இருக்குதுயா, நாங்களும் பிள்ளை குட்டி பெத்தவங்க தான். இத பாரியா, நாளை காலையிலுக்குள்ள பொண்டாட்டி சமாதானப்படுத்தி குழந்தை எங்கூட அனுப்பிச்சு வைக்கிற மாதிரி பாரு. இல்ல போலீஸ கூட்டிக்கிட்டு வந்து குழந்தைய கூட்டிக்கிட்டு போக வேண்டியது இருக்கா, ஜாக்கிரதை. பாடி. பெத்த வயிறு எப்படி பத்தி எரியுது பாத்தியா? எனக்கு கூட தான் அழுக வருது. நான் அடக்கிக்கலையா, நீ அடக்கிக்க. ஒரு நாள் தானே, ஒரு நாள் அடக்கிக்க. குழந்தைக்கு தான் இருக்க போகுது.
என்னங்க எனக்கு இதெல்லாம்?
தேவி நம்ம குழந்தைதான். அவங்க சொன்னதெல்லாம் போய் என் மேல உனக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் கடவுளுக்கு முன்னாடி கற்பூரம் அணைச்சு சத்தியம் பண்ண.
ஏங்க, குழந்தைய பெத்தவனா எனக்கு தெரியாத இது நம்ம குழந்தைன்னு? அதுவும் உங்களை போய் சந்தேகப்படுவேனா? படி ஏறி வந்து இப்படி அபாண்டமான ஒரு பொய்ய சொன்னாங்களே, அந்த அதிர்ச்சியில தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ஏங்க, ஒருவேளை பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படிதான் செய்யறாங்களோ?
அதை பத்தி நீ கவலைப்படாத. இப்ப போலீஸ் போன் பண்ணி அந்த திருநாயங்களை உள்ள தள்ளிடுறேன்.
வேண்டாங்க, போலீஸ் கேஸ் போயிடுச்சுன்னா பேச தெரியாத நம்ம குழந்தைய சாட்சிக்குள்ள நிக்க வச்சிருவாங்க. இவ வேடிக்கை பொருள் அங்க நிக்கிறது என்னால தாங்கிக்கவே முடியாதுங்க.
அதுக்காக
இவளால வந்த பணம் இவளுக்காகவே கொடுக்கறதுல தப்பே இல்லை. வாங்க.
என்ன கதகளி ட்ரெஸ்ல ஜோடி களை கட்டுது.
வாங்க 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 வாங்க. இன்னைக்கு ஸ்டேஜ்ல எங்களுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு.
கடைசி டான்ஸ்ன்னு சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க?
அவங்க கிடக்குறான் வளருவாங்க. உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது இல்ல, நல்லா வாழ போறீங்கல்ல, அப்புறம் எங்க ஆட போறீங்க? அதைத்தான் அப்படி சொல்றான்.
கோடி கணக்கா சம்பாரிச்சாலும் பாடின வாயா ஆடின காலம் சும்மாவே இருக்காது இல்லைங்களா?
கரெக்டுங்க. என்னுடைய ஆசையெல்லாம் கடைசி வரைக்கும் இந்த மேக்கப் போடவே சாவணுங்கிறதா.
ஆடாடாடாடா, என்ன தொழில் பக்தி பாலகிருஷ்ணன். உங்களை மாதிரி தொழில் கலைஞர்களோட ஆசைய நிறைவேற்றுறதுக்கு தான் நான் பிறந்தே இருக்கேன். அங்க பாரு, உங்களை புக் பண்ண யாரும் வர்றாங்க. நல்லா ஒத்து பாரு, அங்க பாரு.
இங்க கூத்துக்காரங்க வீடு எங்க இருக்கு?
என் வீடு எனக்கு தெரியாம போய்கிட்டு இருக்க. கூத்துக்காரன் வீடு பேச்சு விடுது.
எங்க இந்த கூத்துக்கெல்லாம் போவாங்களே பாலகிருஷ்ணன் ருக்மிணி, அவங்க வீடு எங்கன்னு சொல்ல முடியுமா?
அட குழந்தை பாட்டி, என்ன தெரியல, இன்னைக்கு காலையிலோட உங்க வீட்டுல சண்டை நடக்கும் போது பஞ்சாயத்து பண்ணி வச்சு நான் தாங்க.
அப்படியா? அவங்க வீடு இது?
அதோ அந்த வீடு தான். என்ன பெட்டியா செட்டில் ஆயிடும். Okay okay.
Sir, Balakrishnan sir.
ருக்மிணிமா, வீட்டுல யாரும் இல்ல போல இருக்கே.
கதவு திறந்திருக்குல்ல, உள்ளதான் எங்கேயாவது இருப்பாங்க. மிஸ்டர் பாலகிருஷ்ணன் சார், பாலகிருஷ்ணன் சொல்லுங்க. என்ன சார்? சொல்லுங்க சார், சொல்லுங்க, சொல்லுங்க பாலகிருஷ்ணன், சொல்லுங்க.
என்னங்க?
இந்த வழக்கை பொறுத்தவரையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தியாகராஜன் லட்சுமி தம்பதியர் அவர்கள் குழந்தை ஸ்ரீதேவியை நாடக நடிகர்கள் பாலகிருஷ்ணன் ருக்மிணி சொந்தம் கொண்டாடியதை தாங்க முடியாமல் ஆத்திரப்பட்டு கொலை செய்திருக்கிறார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக சந்தேகமில்லாமல் ஆதாரங்களோடு சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளை பாசம்தான் இந்த கொலைக்கு காரணம். இந்த வழக்கின் தீர்ப்பு அடுத்த மாதம் 15ஆம் தேதி வழங்கப்படும். The court is adjourned.
என்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். தீர்ப்பு நமக்கு சாதகமா தான் வரும். கம்பெனி பத்தி கவலைப்படாதீங்க. உயிருக்கு மேல நான் பார்த்து அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
தங்கச்சி தங்கச்சி, உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமா தங்கச்சி? இவ்வளவு சொத்து சுகங்களை கொடுத்த கடவுள் உன்கிட்ட இருந்து குழந்தைய பிரிச்சுட்டான் பாத்தியா தங்கச்சி?
அவங்க இல்லைன்னா நாம இல்ல, நமக்கு தான் கடவுள் குழந்தையே கொடுக்கலையே.
அலண்டி
இந்த குழந்தைய நாம வளர்க்கலாம்.
தேவி அழாதம்மா, இந்த உலகத்துல யாரையும் நம்பாத. உனக்கு உயிர் கொடுத்த முருகனும் விநாயகரும் தான் உனக்கு எப்பவுமே துணையா இருப்பாங்க. உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அவங்கள நினைச்சுக்கோமா.
ஆடாட்டாலும் சதா ஆடோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு எல்லாமே ஆடி போச்சுங்க.
அதெல்லாம் ஏன்டா அவங்ககிட்ட போய் சொல்ற? தங்கச்சி, இந்த குழந்தைய பத்தி நீ கவலையே படாத. நம்ம செத்து போன அப்பா மேல ஆணையா சொல்றேன், இன்னையில இருந்து நான் குருடன், எனக்கு கண்ணே தெரியாது. இன்னையில இருந்து இந்த குழந்தை தான் எனக்கு ரெண்டு கண்ணும். இந்த கண்ணு இருக்கிற வரைக்கும் நான் பத்திரமா வச்சு காப்பாத்துறேன். போயிட்டு வரமா.
டாடா சொல்லு பாப்பா, டாடா சொல்லு, டாடா.